Pepsi Uma இவரை இன்றும் பலரால் மறந்திருக்க முடியாது. எப்படி இருந்த நான் இப்படியாகிவிட்டேன் என்று கூறுமளவு பெரிய மாற்றம் இல்லை என்றாலும் Pepsi உமாவின் இப்போதைய நிலையை கேள்விப்பட்டீர்கள் என்றால் அந்த மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக பெரியதோர் மாற்றமாகத்தான் இருக்கும். இப்போது மீண்டும் சின்னத்திரையை விட்டு விலகி ஓர் சர்வதேச நிறுவனத்தின் தமிழ்நாட்டின் ஏற்றுமதி இறக்குமதி மற்றும் கட்டிடத்துறை பிரிவின் இயக்குநராக பணியாற்றி வருகின்றார். மாஸ்டர்ஸ் இன் பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் இந்த துறையில் கல்வி கற்ற காரணத்தால் இப்பொழுது இந்த வேலையில் இருக்கும் Pepsi Uma அவர்கள் இருப்பினும் சின்னத்திரை மூலமாக பிரபல்யம் அடைந்த காரணத்தால் சின்னத்திரைக்கு மீண்டும் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது என்று பலரும் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். இருப்பினும் Pepsi Uma அவர்கள் சற்று வித்தியாசமானவர் என்று கூறலாம். ஏனென்று பார்த்தீர்கள் என்றால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடன் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது, அதையும் வேண்டாம் என்று தடுத்து விட்டார். அது மட்டுமல்லாமல் மணிரத்னம் அவர்களுடைய திரைப்படத்தில், பாரதி ராஜா அவர்களுடைய திரைப்படத்தில் கூட நடிப்பதற்கான வாய்ப்புகள் தேடி வந்தன, அவற்றையும் மறுத்துவிட்டார். ஏன் பாலிவுட் வரை சென்று ஷாருக் கான் அவர்களுடைய திரைப்படத்தில் கூட நடிப்பதற்கான வாய்ப்புகள் கிடைத்தன, அதுவும் வேண்டாம் என்று தவிர்த்து விட்டார். காரணம் என்னவென்று கேட்டபொழுது அவர் கூறிய காரணம் மிகவும் சுவாரஸ்யமான விடயமாக அமைந்திருந்தது. என்னவென்று பார்த்தீர்கள் என்றால், நடிப்பதற்கு அதிகம் பொறுமை தேவை, அத்தனை பொறுமை என்னிடம் இல்லை என்று கூறி புன்னகையுடன் பதில் கூறினார். இப்பொழுது கூட பல சின்ன திரைகளில் வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கின்றார்கள். அவ்வாறு அழைத்த பொழுதும் நான் சாதாரணமாக சிரித்து கதைக்கும் நிகழ்ச்சிகளுக்கு வருவதற்கு எனக்கு விருப்பமில்லை. எனக்கேற்ற கதாபாத்திரத்தில் ஒரு நிகழ்ச்சி இருக்கும் என்றால் கண்டிப்பாக வருவேன் என்று கூறியிருக்கின்றார் Pepsi Uma. அப்படி அவர் கூறிய கருத்தின்படி பார்க்கும் பொழுது Pepsi Uma அவர்களை விரைவில் நாம் சின்னத்திரையில் பார்க்கலாம் என்று நம்பக்கூடியதாக இருக்கின்றது. இதுபோன்ற சுவாரஸ்யமான செய்திகள் மற்றும் சுவையான tamil cinema செய்திகள், சூடான அரசியல் செய்திகள் என்று அனைத்தையும் ஒரே இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்தும் மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.